பஸ்ல தப்பா நடந்துக்கிட்டான்னு சொல்லி வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க.
அதுல எங்க நீங்க வைரல் ஆகிக்கிட்டு இருக்கீங்க? அதால ஒரு உயிரே போயிடுச்சுங்க.
நல்லா பச்சை பச்சையா வருது வாயில.
இல்ல தெரியாம தான் கேட்குறேன், நீங்க வைரல் ஆகணும் அப்படின்னு சொன்னா உங்களோட திறமையை காட்டி வைரல் ஆகுங்க. இல்ல இப்ப இன்ஸ்டாகிராம்ல இப்ப ஆடிட்டு கிடக்காங்களே, அப்படி ஆடிட்டு கிடந்து நீங்க வைரல் ஆகுங்க. வணக்கம், நான் உங்களுடைய MTF. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம். MTFனா யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம சேனலில் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் தான் வந்து MTF. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறவங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கவங்க எல்லாருமே வந்து நம்மளோட MTF தான். சப்போஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பஸ்ல தப்பா நடந்துக்கிட்டான்னு சொல்லி வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ அந்த பர்சன் சூசைட் பண்ணி இறந்துட்டாரு.
இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தா, தீபக் என்ற ஒருத்தர் வந்து இறந்திருக்காரு. எப்படி இறந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தா,
அந்த மனுஷன் எங்கேயோ நிக்கிறாங்க, அவன் பக்கத்துல போய் வேணுமென்ட்டு உரச விட்டுட்டு, ஒரு நல்ல பொண்ணா இருந்தா ஆதாரத்துக்காக மட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டு அங்கேயே செருப்பை கழட்டி அடிச்சிருப்பாங்க.
கேரளாவில் வந்து தீபக் என்றவரும் ஒரு பொண்ணும் வந்து பஸ்ல டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிராவல் பண்ணதாலேயாடா இறந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் இல்லைங்க.
42 வயசு ஆண் தான் கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணான்னு சொல்லி அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ணிருக்காங்க.
இப்போ பஸ் டிராவல் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து இந்த டச்ன்றது இருக்கும். அவங்க வேணுமெண்டே செய்யலாடி இப்போ சடன் பிரேக் போடும்போது இல்லை சடனாக ஏதாச்சும் நடக்கும்போது வந்து இந்த டச் பண்ணுறது, இப்போ இடிக்கிறது, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி தான் வந்து பஸ் டிராவலே. இல்லை அப்படி வேணுமெண்ட் தான் இவங்க இடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வேணுமெண்ட் தான் டச் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்? வண்டியை நிப்பாட்டி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் செருப்பை கழட்டி 4 அடி அடிக்கணும்.
வெரி குட். பொண்ணு நான் இப்படித்தான் இருக்கணும். பாத்தியா பாத்தியா, தொட்டதுக்கு அவன் என்ன பண்ணா பாத்தியா? அப்புறம் என்ன பண்ணிருக்கணும்?
ஓகேங்களா? அப்படி பண்ணியே ஆகணும். ஏன் அப்படின்னு சொன்னால் ஒரு பொண்ணாக இருந்தால் அப்படிதான் பண்ணுவாங்க.
ஒரு நல்ல பொண்ணா இருந்தா ஆதாரத்துக்காக மட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டு அங்கேயே செருப்பை கழட்டி அடிச்சிருப்பாங்க. ஆனா நீ என்ன பண்ற, வியூஸுக்காக அது ஒரு வீடியோவா, அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள்.
இப்படி எதுவுமே நீங்க பண்ணாம போனை எடுத்துட்டு மக்களே இவர் என்ன இடிக்கிறாரு, இவர் என்ன இடிக்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி நீங்க வீடியோ போட்டீங்க அப்படின்னு சொன்னா எதுவுமே நடக்க போறது கிடையாது. கமெண்ட்ல வந்து 4-5 பேர் வந்து கழுவி ஊத்திக்கிட்டே இருப்பாங்க.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
கிட்டத்தட்ட இந்த வீடியோக்கு 2 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. ஏண்டாடா திசி, இதுக்கும் அவரோட தற்கொலைக்கும் சம்பந்தம் இருக்காடா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சம்பந்தம் இருக்கு.
பஸ்ல தப்பா நடந்துக்கிட்டான்னு சொல்லி வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ அந்த பர்சன் சூசைட் பண்ணி இறந்துட்டாரு.
போயிடுச்சுடா உயிர்.
இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், அந்த தீபக் என்றவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்காரு. இந்த பொண்ணு வீடியோ எடுக்கிறதுன்னு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்காரு. இந்த பொண்ணு வந்து திருப்பி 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 கிட்ட கிட்ட போய் நின்று வீடியோ எடுக்குது. அது திட்ட தெளிவாகவே இதுல வந்து தெரியுது. இந்த பொண்ணை என்னங்க பண்ணலாம்?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
இல்ல தெரியாம தான் கேட்குறேன், நீங்க வைரல் ஆகணும் அப்படின்னு சொன்னா உங்களோட திறமையை காட்டி வைரல் ஆகுங்க. இல்லை இப்போ இன்ஸ்டாகிராம்ல இப்போ ஆடிட்டு கிடக்காங்களே, அப்படி ஆடிட்டு கிடந்து நீங்க வைரல் ஆகுங்க. அதுக்கே எங்க இன்னொருத்தரோட லைஃப்பை இதுல ஃபேக்கா காட்டி இப்படி இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி ஃபேக்கா காட்டி அதுல எங்க நீங்க வைரல் ஆகிக்கிட்டு இருக்கீங்க? அதால ஒரு உயிரே போயிடுச்சுங்க.
നിന്റെ മുത്തില്ലാതെ ജീവിക്കാൻ കഴിയില്ല നമുക്ക് അറിഞ്ഞൂടെ. കുട്ടി, അയ്യോ കുട്ടി.
എന്തിന് സ്വന്തം ചെയ്തത്? എന്തിനമ്മ ചെയ്തത്?
பாவங்க அவர் இறந்தே போயிட்டாரு. இறந்து போனாலுமே வந்து இப்போ அவங்களோட குடும்பத்தை வந்து ஒரு தப்பான பார்வையிலான இங்கே பார்ப்பாங்க, இவர் இப்படி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி இதை பார்க்கும்போது எல்லாரும். அது மட்டும் இல்லாமல் இவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து சும்மா கேலிக்கா கிண்டலுக்காக இந்த வீடியோஸை காட்டி சும்மா பழிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த இவர் வந்து இவர் சொல்லியிருக்காரு, இல்லை நான் அப்படி பண்ணல, அந்த பொண்ணு தான் வந்து வீடியோ எடுத்திருக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பட் அவங்க வந்து சும்மா கிண்டல் கேலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து தாங்க முடியாமல், அவமானம் தாங்க முடியாமல் போய் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ மையமாக வச்சு இப்போ வந்து சில வீடியோஸ் வந்து வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அதை பாருங்க கொஞ்சம்.
ബസ്സിന് പോന്നാ കാർബോർഡ് മേടിച്ചോ, വെറും 10 രൂപ.
இது என்ன இது?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
സോഷ്യൽ മീഡിയ നോക്കാറില്ലേ?
തോണി ബസ്സിൽ സോഷ്യൽ മീഡിയ നമ്മൾ പിന്നെ
கரெக்டு தானே MTF? இனிமேல் டச் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இப்படி தான் அவங்க செஞ்சு தெரியணும். இப்படி செய்கிறதால தான் வந்து டச் பண்ணாமல் இருக்கும். சில பேர் வந்து இப்படி கார்ட் போர்ட்டெல்லாம் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு ஒரு ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கக்குள்ள வந்து சும்மா நகைச்சுவையாகவும் இருக்குது, பட் பாவமாகவும் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. ஆனால் பாய்ஸ் வந்து இப்படி ஃபுல்லாக ஹார்ட் போர்ட்டால் சுற்றிட்டு வரக்கூடாதுங்க. இப்போ கேர்ள்ஸுக்கு தானே இங்கே இது பேட் டச்சாக தெரியுது, அவங்க தான் ஃபுல்லாக ஹார்ட் போர்ட்டை ஃபுல்லாக சுற்றிட்டு வரணும். பாய்ஸ் நம்ம கெத்தாக போய்கிட்டு இருக்காங்க.
ஆம்பளைங்க நிம்மதியா பஸ்ல கூட போக முடியல, இவளுங்களே வந்து உரசிட்டு வீடியோ போடுவாளுங்க. அதான் இப்படி வந்துட்டேன்.
MTF இதை சாதாரண ஒரு வீடியோவாக எடுத்துடாதீங்க. ஒருத்தர் தற்கொலை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். பட் இதை வந்து நிறைய பேர் வந்து ஃபன்னான கண்டென்ட்டாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. பட் இது வந்து அவ்வளோது ஃபன்னான கண்டென்ட் கிடையாது. பட் இதில் வந்து மக்களுக்கு நிறைய இதை வந்து எடுத்து சொல்லணும் ஓகேங்களா. இப்போ பஸ்ஸுன்றதை பொறுத்த வரைக்கும் டச்சுன்றது கண்டிப்பாக இருக்குங்க. அது பேட் டச்சாக இருக்கட்டும், குட் டச்சாக இருக்கலாம். இப்போ பேட் டச்சாக இருக்கிற சமயத்தில் வந்து கேர்ள்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் செருப்பை கழட்டி அடிங்க, இல்லை அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஓகேங்களா. இப்போ பாய்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் MTF இதை வந்து எல்லாருமே தப்பாக எடுத்துக்கொள்ளாதீங்க. பாய்ஸுக்கு சொல்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் தப்பு பண்ணாமல், அதாவது டச் எதுவும் பண்ணாமல் யாராச்சும் இப்படி வீடியோ எடுத்தா அவங்கள வேணும் வேணுமென்று வந்து உரசி வீடியோ எடுத்தால் அந்த பொண்ணோட மூஞ்சிலேயே நாலு போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மிச்சத்தை வந்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா. மூஞ்சிலேயே வந்து நாலு போடுங்க. உங்களோட அனுமதி இல்லாமல் உங்களை வீடியோ எடுக்க முடியாது, ஓகேங்களா. நீங்கள் அப்படி செஞ்சாலாச்சும் அவங்களை திருந்துறாங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் சும்மா ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ எடுத்து நான் பார்த்து எல்லாரும் சேஃபாக இருங்க, ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். Tata, bye bye, take care. எல்லாருமே வந்து சேஃபாக இருங்க, எல்லாருமே வந்து சேஃபாக இருங்க. ஓகேங்க, பாய்.